அன்புக்குரியவர்களே, தினமொரு தூதின் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இந்த நாள் வாரத்தின் முதல் நாள். நாம் எல்லாருமே ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் நன்கு அறிய வேண்டிய ஒரு விஷயம், இந்த நாள் ஆண்டவரை ஆராதிக்கும்படியான ஒரு நாள் என்பதை மறந்துவிடவே கூடாது. இன்றைய நாளிலே ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஒரு தூது சங்கீதங்களின் புஸ்தகம் எண்பத்தி ஒன்பதுல இருபத்தி நாலு, என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும், என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும் என்று தாவீதை குறித்து கர்த்தர் சொல்லுகிறதான ஒரு வார்த்தை. இதே சங்கீதத்திலே மேலே ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், அந்த தாவீதை நான் செஞ்ச கண்டுபிடிச்சேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ தம்மால கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு நல்ல பாத்திரம்தான் தாவீது. தாவீது அவன் ஆடு மேய்த்து கொண்டிருந்ததான ஒரு மனுஷன்தான். அவனை கர்த்தர் உயர்த்தினார். அந்த நாட்டுக்கு சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாக இருந்தான். பல வருடங்கள் இருந்தான். எத்தனையோ எதிர்ப்புகள், போராட்டங்கள் குடும்பத்திலிருந்து வெளியிலிருந்து வந்தது. எதுவும் அவனை அசைக்கவே முடியல. கடைசி வரைக்கும் அவன் ராஜாவாக இருந்து பிற்பாடுதான் அவனுடைய மகனுக்கு அந்த அரியணையை கொடுத்துவிட்டு அழகாக தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே போய்விட்டார். நான் எதற்காக சொல்கிறேன் என்றால், இந்த தாவீது யார் அப்படின்னா ஆண்டவரை துதிக்கிற, ஆராதனை செய்யக்கூடியதான ஒரு மனுஷன். அப்போ இவனுடைய வாழ்க்கையை குறித்து நாம் பார்க்கிறோம். ஆடு மேய்த்தவன் அரசனாய் மாறினான் என்றால் ஒரே ஒரு காரணம், ஆண்டவருடைய அளவற்ற அந்த இரக்கமும் கிருபையும் தேவன் தெரிந்து கொண்டதான விதமும் அவனை உயர்த்தினது. இது ஒரு பக்கம் இருந்தாலும், தாவீது என்ற தனிப்பட்ட மனுஷனுடைய வாழ்க்கையில ஆண்டவரை ஆராதிக்கிற மனுஷனாக இருந்தார். ஆகவே இன்றைக்கு நமக்கு என்ன நாள் அப்படின்னா ஆண்டவரை ஆராதிக்கிற நாள். ஆகவே நமக்கு கொடுத்திருக்கிற இந்த பாக்கியமான இந்த நாளிலே ஆண்டவரை எந்த அளவுக்கு சந்தோஷப்படுத்தணுமோ படுத்தலாமே. இந்த வசனம் சொல்லுகிறது, அவனுடைய என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும் என்று சொல்லுகிறார். அப்போ கொம்பு என்பது வலிமை, வாழ்க்கை, மொத்தத்தில் அவனுடைய எதிர்காலம். அப்போ ஆண்டவர் என்ன செய்கிறார்? ஆராதிக்கிற மனுஷனுடைய வாழ்க்கையை வலிமைப்படுத்துகிறார், வாழ்க்கையை உயர்த்துகிறார். இப்படி பல்வேறு விதமான நன்மைகளை கொடுக்கிறார். ஏனென்றால் ஆராதனை என்பது தேவனிடம் கிட்டி நெருங்கி சேருகிற ஒரு உன்னதமான அனுபவம். ஆகவே இன்றைக்கு நாம் ஆராதனைக்கு புறப்பட்டு போகிறோம். ஆண்டவரை நமக்குன்னு கொடுக்கப்பட்ட சபையில வைத்து ஆராதிக்கிறோம், அவர்கிட்ட நெருங்கி வருகிறோம். அப்போ ஆண்டவரிடத்துல நெருங்கி வர வர அவர் சும்மா இருப்பாரானா? நிச்சயம் சும்மா இருக்க மாட்டார். ஏனென்றால் கர்த்தர் நம்மை ஏற்கனவே தாயின் கருவில் இருக்க உருவாகிறதுக்கு முன்னாலேயே தெரிஞ்சுக்கிட்டார்.
கண்டுபிடிச்சிட்டாரு. அப்போ உங்களையும் என்னையும் உயர்த்தாமல் இருக்கவே மாட்டார். ஆகவே கர்த்தரால் உயர்த்தப்படுகிற ஒரு பாத்திரம்தான் நீங்க. இன்னைக்கு நிலைமை எப்படி தெரியாது, ஒரு மாதிரியாக இருக்கலாம், சொல்ல முடியாது, பெருமை அடிச்சுக்கிற மெச்சிக்கிற அளவுக்கு இல்லாமல் இருக்கலாம், பரவாயில்ல. ஆனால் இன்றைக்கு நீங்கள் ஆராதனைக்கு நீங்கள் போங்க, தேவ பிரசன்னத்தை அனுபவிங்க, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்க, உங்கள் வாழ்க்கை புரட்டி போடும், மாற்றி அமைக்கும், உங்களுடைய கொம்பு உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும் எல்லா விதத்திலும், ஆவிக்குரிய வாழ்க்கையில், குடும்பத்தில், பொருளாதாரத்தில், பிஸ்னஸில், ஊழியத்தில், சகல விதத்திலும் நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள். அந்த உயர்வை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. ஆகவே தயவு கூர்ந்து கர்த்தரை ஆராதிக்கிற அந்த காரியத்தில் முன்னோடியாக இருங்கள். உங்கள் வாழ்க்கை உயரும். எல்லா மாம்சமான மக்களுடைய கண்களும் அதை காணும். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, வாரத்தின் முதல் நாளில் எங்களுக்கு இப்படிப்பட்ட நல்ல வார்த்தை கொடுத்த தயவுக்காக நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருமே ஆண்டவரே உம்மை ஆராதிப்பதற்கு ஆண்டவரே கடந்து போகட்டும். ஒவ்வொருவருக்குள்ளும் ஆராதனைக்கு போக வேண்டும் என்றதான தெய்வீக உணர்வு அதிக அதிகமாக உண்டாகட்டும். உம்மால ஈர்க்கப்படுகிற அனுபவங்கள் பெறுவார்களாக. ஆராதனைக்கு சென்று அபிஷேகத்தில் நிறைந்து வாழட்டும், ஆராதிக்கட்டும், அவங்களுடைய வாழ்க்கை உயரட்டும். ஒவ்வொருவரையும் மனதார நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, நீங்கள் நிச்சயமாக ஆராதனைக்கு செல்வீர்கள். அங்கே உங்களுக்காக கர்த்தர் காத்திருக்கிறார். நீங்கள் ஜெயம் பெறுவீர்கள். நீங்கள் புது பொலிவுடன் வளர்வீர்கள். கர்த்தருடைய வாழ் கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். நன்றி.